எப்பவுமே வந்து இவங்களை தனியா பார்க்க முடியாது. வீட்டுக்கு போனா கூட பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இவங்க வீட்டு பக்கத்துலயும் பாத்தீங்கன்னா இல்ல இவங்க வீட்டு பக்கத்துல எதிர்க்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நிறைய வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகம் இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து அந்த கண்ணிலேயே வந்து மத்தவங்களை மயக்கக்கூடியவர்கள் கூட சொல்லலாம். அவங்களுடைய கண்ணில் வந்து அவ்வளோ ஒரு பவர் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகம் இருக்கும். இந்த மேக்னெட்ன்ற ஒரு விஷயம் வந்து இவங்களோட பேச்சுக்கே மத்தவங்க மயங்கிடுவாங்க. அவ்வளோ வந்து இனிமையா பேசக்கூடியவர்கள். இப்போ ஒருத்தவங்க வீட்டுல வந்து 5 பசங்க இருக்காங்க, அதுல கன்னிராசிக்காரர்கள் வந்து ஒரு பசங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 4 பசங்க வந்து வீட்டுல வந்து அப்பா அம்மா கிட்ட எது சொன்னாலுமே அப்பா அம்மா கேட்க மாட்டாங்க. அதே கன்னிராசி பையனோ இல்ல பொண்ணோ வந்து போயிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட எனக்கு இதுதான் வேணும் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினா கண்டிப்பா மயங்கிடுவாங்க. அவங்க என்னதான், அதாவது இவங்க மட்டும் இல்லைங்க, யாராவது கன்னிராசிக்காரர்கள்கிட்ட சண்டை போட வந்தாலும் சரி, அந்த பேசி பேசி பேசியே மயக்கி அவங்க சண்டை போட வந்த விஷயத்தையே மறந்து இவங்க கிட்ட வந்து சுமூகமா போகக்கூடிய அளவுக்கு வந்து கன்னிராசிக்காரர்கள்.